நீலப்பட்டுடுத்தி நிலமடந்தை வாராளாம் வாராளாம். கால் சிலம்பு கலகலக்க கோமகளும் வாராளாம் வாராளாம். கைகூப்பி தொழுது நின்றோர் குறை தீர்க்க வாராளாம் வாராளாம். நித்தம் பணிந்து நின்றோர் நிறைவான வாழ்வு பெற அருள் கூற வாராளாம் வாராளாம். பார்க்கடலில் அவதாரம் செய்த அந்த மாதரசி நம்மை காக்க வீராபுரத்தினிலே கொலுவிருக்க வாராளாம் வாராளாம். கொலுவிருந்து நம்மை காக்க கொற்றவளும் தானமர்ந்து பிள்ளை இரண்டுடனே காட்சி தந்து நிற்கின்ற ஜேஷ்டாதேவிதனை எண்ணித் துதிப்போர்க்கு அருள் தந்து காத்திடவே வாராளாம் வாராளாம். வாயார புகழ்ந்து அம்மா பாடி நின்ற பிள்ளைகளுக்கு வாழ்த்து பல கூறிடவும் அபயமது தந்திடவும் ஆனந்த கோலத்தில் அகமகிழ்ந்து நின்றிங்கே காட்சி தந்தருள் புரியும் கோமகளே ஜேஷ்டாவே உனை பணிந்து துதிக்கின்றோம். நாளும் பொழுதும் நலமது பெற்றிட என்றும் எப்பொழுதும் எங்களுக்கு அருள் புரி அருள் புரி.